ரோஜாவுக்கு படிப்புன்னா ரொம்ப பிடிக்கும். ஆனா அவங்க வீட்டு சூழ்நிலை சரியில்லாததுனால ரோஜாவை படிப்புல இருந்து நிறுத்தலான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இத்தனைக்கும் Roja degree second year. Roja அவளோட அப்பா கிட்ட, அப்பா ஒரு வருஷம் கஷ்டப்பட்டா முடிஞ்சிரும்பா. அம்மா, நல்ல சம்பந்தம் வேணும்னா அவங்களே படிக்க வைக்கிறேன்னு சொன்னாங்க. தயவு செஞ்சு கல்யாணத்தை பண்ணிக்கம்மா. வரதட்சணை வாங்காத கல்யாணம் பண்ணிக்கிறவங்க கிடைக்க மாட்டாங்க. இப்படி அப்பா அடிக்கடிக்கு கேட்டதுனால ரோஜா ஒத்துக்கிட்டா. இப்படி ரோஜாவுக்கும் சங்கருக்கும் கல்யாணமாச்சு. கல்யாணமாயி ரெண்டு நாளுக்கு அப்புறம் ரோஜா காலேஜுக்கு கிளம்பும்போது அவ அத்தை, ஆமா எங்க கிளம்புற? அத்தை, காலேஜுக்கு போற அத்தை. இங்க பாருமா, இந்த காலேஜுக்கெல்லாம் போறது எனக்கு பிடிக்காது. வீட்ல இருந்துகிட்டு சமையல் செய்ய கத்துக்கோ. அது இல்ல அத்தை, கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க அப்பா நீங்க படிக்க வைக்குவேன்னு சொன்னாரு. ஆ, கல்யாணத்துக்கு முன்னாடி ஆயிரம் சொல்லுவோம், அதெல்லாம் நடக்க முடியுமா? உடனே ரோஜா புருஷன் அங்க வந்ததுனால, ஆ சரி சரி, ஆனது என்னவோ ஆயிப்போச்சு, டிகிரி முடிச்சுட்டு வீட்ல உக்காரு அப்படின்னு சொன்னான். அந்த வார்த்தையை கேட்டு ரோஜா சரி அப்படின்னு காலேஜுக்கு கிளம்பி போனா. இப்படி ஒரு வருஷம் ஆச்சு. ரோஜாவோட டிகிரி முடிஞ்சு போச்சு. ரோஜா அதிகமா மார்க் எடுத்து காலேஜுக்கே ஃபர்ஸ்ட் வந்தா. அப்போ அவளோட புருஷனான சங்கர், ரோஜா உனக்கு மேல் படிப்பு படிக்கணும் அப்படின்னு கனவு இருந்தா அதெல்லாம் விட்டுரு. எதுக்கு சொல்றேன்னா எங்க அம்மாவுக்கு பொண்ணுங்க படிக்கிறது வீட்டை விட்டு வெளியே போறதெல்லாம் பிடிக்காது. சரிங்க, நான் படிக்க மாட்டேன் அப்படின்னு அவளோட புருஷங்கிட்ட சொன்னா கூட உள்ளுக்குள்ள அவ மனசுக்குள்ளேயே அவ இப்படி யோசிச்சா, நான் கண்டிப்பா படிப்பேன், என்னோட ஐஏஎஸ் கனவை நான் நிறைவேத்தியே காட்டுவேன் அப்படின்னு யோசிச்சா. இப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. ஐஏஎஸ் படிக்கிறதுக்காக வேணான புத்தகத்தை எல்லாமே வாங்கி அவளோட ரூம்ல எடுத்து வச்சுக்கிட்டா. புருஷன் அந்த புத்தகம் எல்லாம் எதுக்காக அப்படின்னு கேட்டப்போ வீட்ல சும்மா இருக்கும்போது படிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டா. அவன் கூட சரின்னு சொன்னான். அதுக்கு அவ புருஷன் சரின்னு சொன்னான். அன்னைக்கு நைட்டு எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் மருமக ஒரு டார்ச் லைட்டு எடுத்துக்கிட்டு மொட்டை மாடிக்கு புத்தகத்தை எடுத்துக்கிட்டு படிக்கிறதுக்காக வந்தா. அவ மேலேயே உக்காந்து படிச்சா. யாருக்குமே தெரியாம ரொம்ப நேரம் படிச்சு அதுக்கப்புறம் கீழே இறங்கி போனா. மறுநாள் காலையில அவளோட மாமியார் எந்திரிச்சு ரொம்ப கோவமா, ஏ மருமக புள்ள, இவ்ளோ நேரம் ஆகி எந்திரிக்காம இருக்கியே, எந்திரி ஒரு தடவை திட்டிக்கிட்டே இருக்கும்போது மருமக எந்திரிச்சு என்ன பண்றதுன்னு தெரியாம வெளிய எந்திரிச்சு வந்தா. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. இப்படி ரோஜா எப்பவுமே யாருக்குமே தெரியாம மொட்டை மாடியில வந்து படிச்சுக்கிட்டு இருந்தா.
ஒரு நாள் ரோஜா எப்பவும் போல தூக்கத்திலிருந்து எந்திரிச்சு படிக்கிறதுக்காக மேல வந்தா. அப்பா அவ புருஷன் சங்கர் தூக்கத்திலிருந்து எந்திரிச்சிட்டான். பக்கத்துல பொண்டாட்டி இல்லாதத பார்த்து, இந்த நேரத்துல ரோஜா எங்க போனா எங்க போனான்னு தெரியலையே. சங்கர் ரோஜாவை தேடி போனா. அவ மொட்டை மாடியில படிச்சுக்கிட்டு இருந்தா. ரோஜா இப்படி மொட்டை மாடியில உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கும்போது யாரோ வர சத்தம் கேட்டு அவ புத்தகத்தை எடுத்து வச்சு அங்கேயே அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துகிட்டு இருந்தா. சங்கர் அவளை பார்த்து, என்னாச்சு ரோஜா, தூங்காம அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துகிட்டு இருக்க? ஆ, வீட்டுக்குள்ள எனக்கு தூக்கம் வரலங்க, அதனாலதான் வெளியே வந்து நடந்துகிட்டு இருக்கேன். கண்ணை மூடி தூங்குனா நல்லாதான் தூக்கம் வரும், வா அப்படின்னு அவளை அங்கிருந்து கூட்டிட்டு போனான். புருஷன் கூட கீழே வந்து புருஷன் தூங்குனதுக்கு அப்புறம் மறுபடியும் வீட்டுக்கு மேல போய் மறுபடியும் படிக்கிறதுக்கு ஆரம்பிச்சா. இப்படி நாட்கள் போச்சு. அவளோட முதல் எக்ஸாம் ப்ரிலியம்சி எழுத வேண்டியதுனால அவளை எக்ஸாம் சென்டருக்கு யாரு கூட்டிட்டு போய் விடுவான்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. எப்படி யாருக்குமே தெரியாம போறதுன்னு பாத்துக்கிட்டு இருந்தா. ரோஜா, கடவுளே, இன்னைக்கு என் வாழ்க்கையிலேயே ரொம்ப முக்கியமான நாள், இன்னைக்கு எப்படியாவது இந்த வீட்டை விட்டு வெளியே போய் ஆகணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள அவளோட ஃப்ரெண்டு அமிர்தா கால் பண்ணி, ஏ ரோஜா, நீ இங்கதான் இருக்கேன்னு கேள்விப்பட்டேன். இன்னைக்கு எனக்கு ப்ரீலியம்ஸ் எக்ஸாம் இருக்கு, எக்ஸாம் சென்டர் எங்கன்னு தெரியல, நீ இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் துணையா வர முடியுமா? அப்போ அவ ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு, ஆ இப்பவே வரேன், என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி உடனடியா கிளம்புறேன் அப்படின்னு சொன்னா. இதே விஷயத்த அவ அவ புருஷன்கிட்ட சொன்ன உடனே அவ புருஷன் கூட அவளை எக்ஸாம் சென்டருக்கு கூட்டிட்டு போறேன்னு ஒத்துக்கிட்டா. எக்ஸாம் சென்டர் அவளுக்கும் அதே இடம் ஆனதுனால அவளும் ரொம்பவே சந்தோஷப்பட்டா. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் எக்ஸாம் சென்டருக்கு வந்தாங்க. அப்போ அவளோட புருஷன் அவளை அங்க விட்டு அங்கிருந்து கிளம்பி போனான். கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் அவளோட ஃப்ரெண்டு வந்ததுக்கு அப்புறம் நடந்த விஷயத்த பத்தி எல்லாமே சொன்னா. அந்த விஷயத்த கேட்ட அவளோட ஃப்ரெண்டு கூட ரொம்ப சந்தோஷப்பட்டா. பரவாயில்லடி, அந்த கடவுளோட அருளால எல்லாமே உனக்கு நல்லதுதான் நடந்திருக்கு. Anyhow all the best Roja, உனக்கு கூட ஆல் the best Amrita அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்கிட்டு ரெண்டு பேரும் எக்ஸாம் எழுதுறதுக்காக போனாங்க. இப்படி எக்ஸாம் முடிஞ்சு அவங்க அவங்க வேலைய பார்த்துக்கிட்டு கிளம்பிட்டாங்க. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. ரோஜா அவளோட ரிசல்ட்டுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா. அவ எதிர்பார்த்த ரிசல்ட் வந்துருச்சு. ரோஜா ரொம்பவே டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருந்தா. அதுல அவளோட ப்ரீலியன்ஸ் எக்ஸாம் முடிஞ்சிருக்கிறதுனால அவ அதை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டு அவளோட சிநேகிதிக்கு ஃபோன் பண்ணா.
ஐயோ ரோஜா, நான் ஃபெயில் ஆயிட்டேன்டி, நெக்ஸ்ட் டைம் தான் நான் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டா. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத அவளோட புருஷன் கேட்டுக்கிட்டான். ரோஜா, நீ பேசுறது எல்லாமே நான் கேட்டுட்டேன் ரோஜா. நீ இவ்ளோ தூரம் வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா இது எல்லாமே இத்தோட விட்டுரு. எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிடும் ரோஜா. இல்லங்க, ரொம்ப தூரம் நான் வந்துட்டேங்க. என்னன்னா நிரூபிச்சுக்கிறதுக்கு எனக்கு இந்த ஒரே ஒரு வாய்ப்பு இருக்குங்க. ப்ளீஸ்ங்க, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், நீங்க ஆகாதுன்னு சொல்லாதீங்க. சங்கருக்கு உள்ளுக்குள்ள பொண்டாட்டிய படிக்க வைக்கணும் அப்படின்னு ஆசை இருந்தாலும் அம்மா மேல இருக்கிற பயத்துல சங்கர் எதுவுமே பேசாம கிளம்பி போயிட்டான். ரோஜா அவளோட ரெண்டாவது எக்ஸாமுக்காக படிச்சுக்கிட்டு இருந்தா. யாருக்குமே தெரியாம வீட்டு மேல வந்து மறுபடியும் படிக்கிறதுக்கு ஆரம்பிச்சா. அவளோட புருஷனான சங்கருக்கு இந்த விஷயம் எல்லாமே தெரியும். ஆனா அவளை தடுக்க கூடாது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு எதுவுமே சொல்லாம இருந்தா. இப்படி நாட்கள் போச்சு. அவ மெயின் எக்ஸாம் எழுதுறதுக்கு முந்தின நாளு, இங்க பாருமா, நாளைக்கு காலையில ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, நீ சீக்கிரமா எந்திரிச்சு ரெடி ஆயிட்டா எல்லாரும் கிளம்பி போலாம். அந்த வார்த்தையை கேட்ட உடனே அவளோட தலையில இடியே விழுந்த மாதிரி இருந்துச்சு. ஆனா ரோஜாவுக்கு என்ன பண்றது அப்படின்னே தெரியல. இந்த விஷயத்த வீட்ல யாருக்காவது தெரிஞ்சா என்ன பண்றதுன்னு கவலைப்பட்டா. அவ புருஷங்கிட்ட எப்படி சொல்றதுன்னு தவிச்சா. சரின்னு அவ அத்தைகிட்ட சரின்னு ஒத்துக்கிட்டா. அன்னைக்கு நைட்டு எல்லாருமே தூங்குனதுக்கு அப்புறம் அவ எந்திரிச்சு ஒரு கடுதாசிய எழுதுனா. அந்த கடுதாசில இப்படி எழுதுனா, என்னங்க, என்ன மன்னிச்சிடுங்க, இது மெயின் எக்ஸாம். இந்த எக்ஸாம மட்டும் நான் எழுதலைன்னா இவ்ளோ நாள் நான் படிச்ச படிப்புக்கு ஒரு அர்த்தம் இல்லாம போயிடும். நீங்க என்ன புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு நான் நம்புறேன் அப்படின்னு லெட்டர்ல எழுதி வச்சுட்டு வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டா. மறுநாள் காலையில அவ எக்ஸாம் எழுத போனா. அவ புருஷன் லெட்டரை படிச்சான். அப்ப அவங்க அம்மா வந்து கதவு தட்டினாங்க. டேய், என்னடா பண்றீங்க, கதவு திறங்கடா. ஏ ரோஜா, கதவை தொற அப்படின்னு கதவை தட்டிக்கிட்டு இருக்கும்போது, அம்மா, ரோஜாக்கு உடம்புக்கு முடியல, அவ இன்னைக்கு வரமாட்டா, நானும் வரமாட்டேன், நீங்க வேணா போயிட்டு வாங்கம்மா. இல்லடா, நல்ல காரியம் இல்லையா, எல்லாரும் போனா நல்லது தானே. அம்மா, நீங்க போனா போங்க, போலன்னா இருங்க அப்படின்னு சத்தம் போட்ட உடனே அவங்க அம்மா அவங்க அப்பாவை கூட்டிக்கிட்டு எல்லா வேலையும் முடிச்சிட்டு கிளம்பி ஃபங்க்ஷனுக்கு போயிட்டாங்க. இது இப்படி இருக்கும்போது ரோஜா அவ எக்ஸாம எழுதி முடிச்சிட்டு கிளாஸ் ரூம் விட்டு வெளியே வந்து ரொம்ப கவலையோட, வீட்ல எவ்வளவு சண்டை நடக்குதோ என்னவோ, எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் எப்படி வீட்டுக்கு போறது? அம்மா வீட்டுக்கு போறதா இல்ல தாலி கட்டின புருஷன் வீட்டுக்கு போறதா? எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது புருஷன் வந்தான். ரோஜா அவளோட புருஷனை பார்த்து பயந்துகிட்டு, என்னங்க என்ன மன்னிச்சிடுங்க, ஐஏஎஸ் ஆகணும் அப்படிங்கிறது என்னோட கனவு, அதனாலதான் நான் இப்படி செஞ்சேங்க. எனக்கு எந்த தண்டனை கொடுத்தாலும் பரவாயில்ல, என்ன மன்னிச்சிடுங்க. பொண்டாட்டி அழுந்துகிட்டு இருக்கும்போது புருஷன் பக்கத்துல கூப்பிட்டு எல்லா விஷயத்தையும் அவளுக்கு எடுத்து சொன்னான். அந்த வார்த்தையை கேட்டு அவ ரொம்பவே சந்தோஷப்பட்டா. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போனாங்க. அப்பனா எக்ஸாம ரொம்ப நல்லா எழுதிருக்க போல, நீ கலெக்டர் ஆயிட்டா இந்த புருஷன் கூட வேலை இல்ல போல. ஐயோ, அப்படியெல்லாம் ஏங்க சொல்றீங்க? நான் என்னதான் கலெக்டர் ஆனாலும் நான் எப்பவுமே உங்க பொண்டாட்டி தாங்க அப்படின்னு சொன்னா. அந்த வார்த்தையை கேட்ட உடனே புருஷன் சிரிச்சான். இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. ஐஏஎஸ் எக்ஸாமோட ரிசல்ட் வந்துச்சு. அவ அந்த ஜில்லாவுக்கே பெரிய கலெக்டரானா. இப்படி எவ்வளோ பேரு இன்டர்வியூ எடுக்க அவ வீட்டுக்கிட்ட வந்தாங்க. அவ எல்லாருக்குமே இன்டர்வியூ கொடுத்தா. அவ அந்த இன்டர்வியூல அவளோட புருஷன் மாமியாரோட சப்போர்ட்னாலதான் எக்ஸாம் எழுதுன அப்படின்னு பெருமையா சொன்னா. இப்படி எல்லா நியூஸ் பேப்பர்லயும் அவளோட புருஷனை பத்தி மாமியார பத்தி ரொம்ப நல்லா எழுதுனாங்க. அத பார்த்த மாமியார் ரோஜாவை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டா. மருமக கிட்ட இப்படி சொன்னா, அம்மா ரோஜா, என்ன மன்னிச்சிடுமா, உன் ஆசைய நான் ரொம்ப தப்பா கணக்கு போட்டுட்டேன். ஆனாலும் நீ நினைச்ச மாதிரி சாதிச்சிட்டம்மா, உன்னை பார்த்தாலே ரொம்ப பெருமையா இருக்கு. அப்படி சொன்ன உடனே அவ மறுபடியும் சந்தோஷப்பட்டா. புருஷன் கூட அவளுக்கு கங்க்ராஸ் சொல்லி பாராட்டுனா. அதுக்கப்புறம் அவ ஐஏஎஸ் ஆபீசராயி ரொம்பவே சந்தோஷப்பட்டா. வசுந்தரா அம்மாவுக்கு கண்ணீரு நிக்காம வந்துகிட்டு இருந்தது. சின்ன வயசுல இருந்து ரொம்ப பாசமா வளர்த்த பையன் தன்னோட பேச்ச கேட்காம வேலைக்காரிய கல்யாணம் பண்ணிக்கிட்டான் அப்படின்னு. அது கூட அவங்க வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த ரம்யாவ அவன் பொண்டாட்டியா கூட்டிட்டு வந்துட்டான் அப்படின்னு. நீ செஞ்சது சரியாடா? சின்ன வயசுல இருந்து நீ ஆசைப்பட்டதெல்லாம் நான் வாங்கி கொடுத்தேனே, இதுக்குதானா? இந்த அம்மாவுக்கே துரோகம் பண்ணி இந்த பொண்ண கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கியே. நீ இந்த மாதிரி செய்வேன்னு கனவுல கூட நான் யோசிக்கலடா. உன் மேல எவ்ளோ ஆசை வச்சிருந்தேன் தெரியுமாடா? அம்மா, தயவு செஞ்சு என் பேச்ச கேளுங்கம்மா, அழுவாதீங்கம்மா. நான் எந்த தப்பும் பண்ணலம்மா. நீங்க இப்படி அழுவுறது என்னால பார்க்க முடியலம்மா.
அழுவாம எப்படிடா இருக்கிறது? இப்படி வெளிய தலை காட்ட முடியாத மாதிரி என்னோட கௌரவத்தை எடுத்துட்டியேடா, எப்படிடா நான் வெளியே போறது? இந்த ஊர்ல நம்மளுக்கு எவ்வளவு சொந்தக்காரங்க இருக்காங்கன்னு தெரியுமாடா? நம்மளது எவ்வளோ பெரிய குடும்பம். இந்த விஷயம் மட்டும் வெளியே தெரிஞ்சா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசுவாங்க. எனக்கு எப்படிடா மரியாதை கிடைக்கும்? இப்ப நான் என்னதான் தப்பு பண்ண? நான் கல்யாணம் பண்ணிக்கிறது தப்பாமா? இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு நான் கல்யாணம் பண்ணிக்கணும் தானே. இந்த பொண்ணை நான் காதலிச்சேம்மா, அதுக்காக தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இப்படி வினய் சொன்ன வார்த்தையை கேட்டு வசுந்தரம்மாவுக்கு கோவம் நெத்திக்கேறிச்சு. உடனே வசுந்தரம்மா கோவத்துல வந்து வினய் கன்னத்துக்கு பலால் பலால்னு அரைஞ்சாங்க. ஏமா அடிக்கிறீங்க? அந்த மாதிரி தப்பு நான் என்ன பண்ணேன்? என் இஷ்ட பிரகாரம் தானே கல்யாணம் பண்ண. உன்னை அடிக்கிறது மட்டும் இல்லடா, உன்னை சாகடிக்கிறேன். ஒரே ஒரு பையன் அப்படின்னு உன்னை பாசமா வளர்த்தா போயும் போயும் நம்ம வீட்டு வேலைக்காரிய கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க. என் முன்னாடி கை கட்டிக்கிட்டு வேலை செய்யற வேலைக்காரிய போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க. இந்த விஷயம் மட்டும் வெளியே தெரிஞ்சா எல்லாரும் என்ன பார்த்து சிரிப்பாங்கடா. ஐயோ கடவுளே, இந்த மாதிரி ஒரு பையனை எதுக்குப்பா எனக்கு கொடுத்த? வேலைக்காரிய கூட்டிட்டு வந்து மருமகன்னு சொல்றானே. அம்மா, இன்னொரு தடவை என் முன்னாடி என் பொண்டாட்டிய வேலைக்காரி அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேம்மா. அந்த பொண்ணு கூட உங்க முன்னாடி தானம்மா நிக்கிறா. என்னடா சொல்ல வர? அப்படின்னா அவளை பார்த்து நான் பயந்துகிட்டு இருக்கணுமா? என் வீட்டு வேலைக்காரியாவோ அவளை பார்த்து நான் பயப்படணுமா? என்னடி உன்னை பார்த்து நான் பயப்படணுமா? அத்தை, அப்படி இல்ல அத்தை, என்னோட வார்த்தையை கேளுங்க அத்தை. ஐயோ அத்தையா, இவ்வளோ நாள் என் வீட்டுல வேலை செஞ்சுக்கிட்டு அம்மா அம்மான்னு கூப்பிடுறவ இப்ப அத்தைன்னு கூப்பிடுறாளே. ஐயோ அத்தை, என்ன கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க அத்தை. என்ன அத்தைன்னு கூப்பிடாதடி, நீ அத்தைன்னு கூப்பிடுறது என்னால கேட்க முடியலடி. எவ்வளோ தைரியம் இருந்தா என்ன அத்தைன்னு கூப்பிடுவ? இன்னொரு ஒரு வார்த்தை பேசக்கூடாது, மரியாதையா இந்த வீட்டை விட்டு வெளியே போடி. இப்படி வசுந்தரா ரொம்ப கோவமா தன்னோட மருமகளோட முடிய புடிச்சு தரத்தரன்னு வெளியே இழுத்துக்கிட்டு வந்தாங்க. வெளியே இழுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் வீட்டுக்குள்ளவே வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. இத பாத்துக்கிட்டு இருந்த வினய் தன்னோட பொண்டாட்டிக்கு ஆன அவமானத்தை தாங்க முடியாம, அம்மா நீங்க செய்யறது ரொம்ப பெரிய தப்பு. என்னோட கண்ணு முன்னாடியே என் பொண்டாட்டிய இவ்ளோ அவமானப்படுத்துறீங்களா? தயவு செஞ்சு உங்க மருமகளை அவளை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போங்கம்மா. ஏங்க அத்தைக்கு எதிர்பேச்சு பேசாதீங்கங்க. சீ, இவ எனக்கு மருமகளா? ஐயோ கடவுளே, இவள போய் எதுக்குப்பா மருமகளை அனுப்பி வச்ச? என்ன ஆனாலும் சரி, இவளை என்னோட மருமகளா நான் ஏத்துக்கவே முடியாது. நாடகமாடி என் பையனை முந்தானியில முடிச்சு வச்சுக்கிட்டு இந்த சொத்துக்கு ஆசைப்பட்டு தானே என் வீட்டுக்கு பிளான் பண்ணி மருமகளா வந்த.
ஐயோ அத்தை, அப்படியெல்லாம் பேசாதீங்க. எனக்கு உங்க சொத்து எதுவுமே வேண்டாம். உங்க புள்ள மட்டும் எனக்கு போதும் அத்தை. வாழ்க்கை முழுக்க அவர் கூடயே வாழ்ந்துட்டு போயிடுவேன். வாழ்க்கை முழுக்க அவன் கூட வாழ போறியா? வாழ நான் விட்டாதானடி, இப்பவே உன்னை சாகடிக்கிறேன் அப்படின்னு கழுத்து நெரிச்சு சாகடிக்க பார்த்தா. இத பார்க்க முடியாத வினய் வீட்டுக்குள்ள வந்து அவனும் தூக்க மாட்டிக்கிட்டு சாவலாம் அப்படின்னு முடிவெடுத்துட்டான். அப்பா வினய், வேண்டாண்டா வேண்டாம், இப்படி உன்னை சாகடிக்கவாடா இவ்ளோ கஷ்டப்பட்டு இவ்ளோ பாசமா உன்னை நான் இத்தனை வருஷம் வளர்த்தேன். இப்படி வசுந்தரம்மா வெளியே நின்னுக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்கும்போது ரூமுக்குள்ள வினய் தூக்குமாட்டி சாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தான். அம்மா, நீங்க எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுவீங்க அப்படின்னு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனா நீங்க நான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணதே உங்களுக்கு பிடிக்காம போயிடுச்சே. எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாமா, நான் சாக போறேன். இனிமே நீங்களாவது சந்தோஷமா இருங்கம்மா அப்படி சொல்லி மறுபடியும் தூக்கு மாட்டிக்கிறதுக்காக முயற்சி பண்ணா. வசுந்தரம்மா வெளியே நின்னு தேம்பி தேம்பி அழுந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க பக்கத்துலயே ரம்யா கூட நின்னுக்கிட்டு அவளும் ஜோரா அழுந்துகிட்டு இருந்தா. அப்பா வினய், இனிமே உனக்கு எதுவுமே சொல்ல மாட்டேன்டா. உன்னோட ஆசைதான் என்னோடைய ஆசை கூட. ரம்யாவ என்னோட மருமகளா நான் ஏத்துக்கிறேன்டா. தயவு செஞ்சு வெளியே வாடா. இனிமே உன்னோட ஆசைக்கு நான் எதுவுமே சொல்ல மாட்டேன்டா. உண்மையா அம்மா, ரம்யாவை இன்னைக்கு உங்களோட மருமகளா நீங்க ஏத்துக்கிறீங்களா? ஆமாண்டா, ரம்யாவை என்னோட மருமகளை நான் கண்டிப்பா ஏத்துக்கிறேன். நீ வெளியே வாடா. நான் இருக்கிற வரைக்கும் இனிமே உனக்கு எந்த கஷ்டமும் வர விட மாட்டேன்டா. தயவு செஞ்சு ரூமை விட்டு வெளியே வாடா. இப்படி வசுந்தரம்மா சொன்ன உடனே மனச மாத்திக்கிட்டு உடனடியா வினய் ரூமுக்குள்ள இருந்து வெளியே வந்தான். வெளியே வந்த வினய பார்த்து அம்மாவும் அவன் பொண்டாட்டியான ரம்யாவும் அழுந்துகிட்டு இருந்தாங்க. இனிமே என்னைக்கும் இந்த மாதிரி ஒரு முயற்சி எடுக்காதடா, என்னால பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. இல்லம்மா, நான் ரம்யாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டது உங்களுக்கு பிடிக்கல இல்லம்மா. ரம்யா ரொம்ப நல்ல பொண்ணுமா, அவ கண்டிப்பா உங்களை ரொம்ப நல்லா பாத்துக்குவாமா. அந்த விஷயம் எனக்கு தெரியும்டா. ரம்யா நம்ம வீட்ல தானே இத்தனை வருஷமா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா. அவ படிக்கல அப்படின்னு தான்டா எனக்கு அவ மேல கோவம். நல்லா படிச்ச பொண்ணு, பெரிய பணக்கார பொண்ணுதான் உனக்கு உன் பொண்டாட்டியா வரணும் அப்படின்னு நான் இவ்ளோ நாள் ஆசைப்பட்டேன்டா. ஐயோ அம்மா, மறுபடியும் என்னம்மா உங்களுது? சரிடா, அதை எல்லாமே விட்டுறலாம். நான் கூட விட்டுறேன், நீயும் விட்டுரு. பணம் என்னடா பணம், இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு சம்பாதிச்சுக்கலாம். படிப்பு விஷயத்துக்கு வருது அப்படின்னா என்னோட மருமக படிக்கலையே, அதுதாண்டா எனக்கு கஷ்டமா இருக்கு. அத்தை, எனக்கும் சின்ன வயசுல இருந்து படிக்கணும்னு ஆசை இருந்துச்சு. ஆனா என்னோட அப்பா அம்மா தான் என்ன படிக்க வைக்கல அத்தை. இப்ப கூட எனக்கு படிக்கணும்னு ஆசை இருக்கு. ஆனா என்ன பண்றது, இதுக்கப்புறம் படிக்க முடியாதே.
என்ன ரம்யா சொல்ற? உனக்கு இப்ப கூட படிக்கணும்னு ஆசை இருக்கா? ஏன் ரம்யா இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லவே இல்ல? நான் இருக்க ரம்யா, உன்னை படிக்க வைக்கிறேன், நீ சந்தோஷமா படி. இதுக்கப்புறம் உன்னை படிக்க வைக்கிறது தான் எனக்கு இருக்கிற ஒரே வேலை. டேய், உனக்கு என்னடா இருக்கு, பைத்தியம் பிடிச்சிருக்கா? இந்த வயசுல அவளை எப்படிடா படிக்க வைப்ப? நான் என்னோட மருமக எப்படி இருக்கணும்னு சொன்னேன், அவ்வளவுதான். நீ என்னடா அவளை படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்ற? என்னம்மா ரம்யாவோட வார்த்தையில என்ன தப்பு இருக்கு? படிக்கிறதுக்கு வயசு இல்லம்மா. நான் ரம்யாவை படிக்க வைக்கிறேன். ரம்யாவும் படிச்சு நல்ல நிலைமைக்கு கண்டிப்பா வருவா. ஆமா அத்தை, நான் படிக்கிறேன் அத்தை. நான் ரொம்ப நல்லா படிப்பேன் அத்தை. எங்க கிட்ட அதிகமா பணம் இல்லாம இருக்கலாம், ஆனா நீங்க சொன்ன மாதிரி நான் ரொம்ப நல்லா படிச்சு உங்களுக்கு நல்ல பேரை கொண்டு வந்து கொடுப்பேன் அத்தை. ரம்யா ரொம்ப நல்ல வார்த்தையை தான் சொல்லிருக்கா. அவ ஆசைப்பட்ட மாதிரி அவ ரொம்ப நல்லா படிக்கட்டும். அப்போ என் வார்த்தையும் கேட்டுக்குங்க. ரம்யா நல்லா படிச்சு நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் ரம்யாவ என்னோட மருமக அப்படின்னு எல்லாருகிட்டயும் சொல்லுவேன். ஐயோ அம்மா, என்னம்மா நீங்க மறுபடியும் இந்த மாதிரி சொல்றீங்க? இல்லைங்க, அத்தை சொல்றது சரிதான். எனக்கு கூட அதுதாங்க சந்தோஷம். நானும் கண்டிப்பா படிக்கிறேங்க. சரிங்கம்மா, இதுக்கப்புறம் உங்களோட இஷ்டம், நான் வேண்டான்னு சொல்ல முடியுமா? இப்படி வசுந்தரா கூட சரின்னு ஒத்துக்கிட்டா. ரம்யா படிக்க ஆரம்பிச்சா. வினய் அவளை படிக்க வச்சா. ரம்யா சமையல் வேலை செஞ்சுக்கிட்டே ரொம்ப நல்லா படிக்க ஆரம்பிச்சா. படிக்கிற மருமகளை பார்த்து வசுந்தரம்மா வெளிய கம்பீரமா இருந்தாலும் மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. ரம்யா நல்லா படிச்சு பரீட்சையில ரொம்ப நல்லா மார்க்க எடுத்தா. டிகிரி பரீட்சைய பூர்த்தியாக்குனா. இப்படி டிகிரி ஆனதுக்கு அப்புறம் ரம்யா ஐஏஎஸ்க்கு படிச்சா. இப்படி கொஞ்ச நாள்லயே கலெக்டர் உத்தியோகத்துக்கு போனா ரம்யா. இப்படி மருமக கலெக்டர் ஆனதை பார்த்து மாமியார் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. வினய், என்னோட மருமக இப்போ சாதாரணமான பொண்ணு இல்லடா, அவ ஒரு பெரிய கலெக்டர்ரா. நான் கலெக்டரோட மாமியார், நீ கூட தாண்டா கலெக்டரோட புருஷன். எவ்வளோ பெருமையா இருக்குல்ல? பாத்தீங்களாமா, ஒரு டைம்ல நீங்க இவள பார்த்து எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க. இப்பவாச்சு உங்களை அத்தைன்னு கூப்பிடலாமா? அட என்னம்மா நீ இப்படி சொல்ற? நீ நல்லா இருக்கணும் தானே நான் அப்படி சொன்னேன். நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறேன்னு தெரியுமா மருமகளே? இன்னைக்கு எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாருக்கும் விருந்து சாப்பாட போடலாமா மருமகளே? <laughs> உங்க இஷ்டம் அத்தை. என்னோட மருமக தங்கம்.
இப்படி வசுந்தரா சொன்ன உடனே வினய் ரம்யா ரெண்டு பேரும் வெக்கப்பட்டாங்க. இப்படி ஊரு ஜனங்கள் எல்லாம் கூப்பிட்டு எல்லாருக்கும் விருந்து சாப்பாடு கொடுத்து தன்னோட மருமகதான் ரம்யா அப்படின்னு சொன்னாங்க வசுந்தரா. இப்படி அந்த குடும்பம் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த சுத்து வட்டாரத்துல இருக்கிறவங்க கூட ரம்யா மாதிரியே படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க.